எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Malliga Narayanan YouTube channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வெல்லத்தில் செஞ்ச தேங்காய் பர்ஃபி. வாங்க பார்க்கலாம். தேவையான பொருட்கள்:
துருவன தேங்காய் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேங்க. வெல்லம் வந்து அரை கப்பு, தண்ணி வந்து ஒரு கால் கப்பு, ஏலக்காய் தூள், நெய் கொஞ்சம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. ஒரு கிண்ணத்தை, ஒரு பாத்திரத்தில் வெல்லத்தை போட்டு ஆன் பண்ணிக்கணுங்க. வெல்லத்தை போட்டுட்டு தண்ணி தண்ணி விட்டு இதை கரைக்கணுங்க. இதில் மண் இருக்கும், கரைச்சி வடிகட்டிக்கணுங்க. இந்த மாதிரி மண் கரைஞ்சிடணுங்க. இது வந்து பாகு பதமெல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க, வடிகட்டிக்கலாம். இதை கட்டியெல்லாம் உடச்சி கரைஞ்சிருச்சு. இதை வடிகட்டிக்கோங்க. மண் இருந்தால் அதில் நின்றுடும். மண் இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த பாண்டில் மாற்றிட்டு இருக்கேன். இப்போ வந்து தேங்காய் இதில் போட்டு அப்படியே கிண்ட வேண்டியதுதாங்க. பாகு பதம்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படியே தேங்காய் போட்டு கலரி கெட்டியே வரணும். ஏலக்காய் தூள் போடுறேன். தேங்காய் தேங்காய் இது வந்து கலக்கி காட்டிக்கலாம் உடிச்சுங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கணுங்க. வதக்குனா அப்படியே சுருண்டு வரும். இந்த பதம் வரணுங்க. ஒரு தட்டில் நெய் போட்டு இப்படி தொடச்சி விட்டுக்கோங்க கொட்டுறதுக்கு. கொஞ்சம் நெய் போட்டு கலரி விடுங்க. கொட்டாமல் வரணும். இதான் பதங்க வந்துடுச்சு. இதை எடுத்து நெய்க்கு தடவின தட்டில் கொட்டிக்கலாம்.
ஸ்டார்ட்.
இது மாதிரி ஃபுல்லாக தட்டுக்குள்ளே பண்ணி விட்டுக்கோங்க, தடவி விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து ஆறுனபடி கட் பண்ணிக்கலாம். தேங்காய் பருப்பு ரெடிங்க. வெல்லத்தில் பண்ண ஒரு டேஸ்ட்டு, சக்கரைலையும் பண்ணலாம். சக்கரையில் பண்ண ஒரு டேஸ்ட்டு. வெல்லத்தில் பண்ணாதாங்க நல்லாயிருக்கு. உங்களுக்கு விருப்பப்படி கட் பண்ணிக்கோ.
தேங்காய் பருப்பி ரெடி. வெள்ளத்தினால் செய்யப்பட்ட தேங்காய் பருப்பி ரெடிங்க.